அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. ஒன்று வந்து செவல காளைக்கண்ணுங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காரி கிடாரி கண்ணுங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகள் லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கலாமுங்க. ரைட் சைடு இருக்கிறது செவலக்கண்ணு காளைக்கண்ணுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது காரி கன்று கிடாரி கன்று. ரெண்டுமே மூன்று மாதங்களான சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களிடம் தவிடு பனஞ்சி வச்சு வளர்க்க முடிஞ்சாலும் வளர்க்கலாம். இல்லை கலப்பின மாடுகள் இருக்குது, கொஞ்சம் பால் ஊட்ட வச்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஊட்ட வைக்கிறனாலும் ஊட்ட வைக்கலாமுங்க. இந்த தரமான ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஜோடியாக காரி காளைக்கண்ணும் செவல கா காரி கிடாரி கண்ணும் செவல காளைக்கண்ணும் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாமுங்க. இரண்டிற்கும் குடல் புழு நீக்கத்திற்கான தோல் ஊசி போடப்பட்டிருக்குதுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு தான் நம்ம அனுப்பியிருக்கிறோம் அனுப்புகிறோம் அனுப்ப போகிறோமுங்க. முகரம் மாற்றிருக்கிறோமுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கேரி எல்லாமே புதுசு போட்டு தான் அனுப்புவோம். ஒருத்தர் மாடோ கண்ணோ வாங்குறாங்க, அவங்க இடத்துக்கு போகும்போது தெ தெளிவாக போகணும் அப்படிங்கிறத நம்ம கடந்த ஒரு ஐந்து டு ஆறு ஆண்டுகளாகவே அதே மாதிரி தான் பண்ணி கொடுக்குறோங்க. அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கிக்கிறோம். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பதிவுக்கான பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதான் நம்ம தெளிவாகவே நம்ம குறிப்பிட்டுருவோங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. நல்ல நாலு கால் ஊக்கம் இருக்குது, நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தாடை கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் அருந்தாடையாக இருக்குங்க. ஒரு தரமான காங்கேயம் காளைக்கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம அனுப்பி கொடுக்குறோங்க. ஒன்று வந்து ட்ரை தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆறு பொருட்கள் கலந்தது, முப்பது நாட்களுக்கு கெடாது. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரியோடு சேர்த்து ஐநூற்றி எழுபதுங்க. வர தீவனம் வந்து பதினெட்டு பொருட்கள் கலந்தது, மூணு மாதத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியும். நான் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஆயிரத்தி நூறுங்க. மாதத்துக்கு மூன்று முறை சுழற்சி முறையில் எல்லா மாவட்டங்களுக்கும், அதாவது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம வண்டி வந்துட்டு இருக்குதுங்க. அது தொடர்பான தீவனங்கள் தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. கன்றுக்கான வயசு எட்டு மாதம், சுழி சுத்தம், விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். காங்கேயத்தில் மயில கன்று நல்ல சூட்டிப்பான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோமுங்க. வெளியூர்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஏதாவது மாடுகள் கன்றுகள் வாங்குறீங்கன்னா முதல்ல அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் அவங்கள கேட்காமே அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இல்லை வண்டியில் ஏற்றுனதுக்கப்புறம் போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது நம்மளால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறதில்ல. மாடும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு திருப்பி வந்தாலும் உடல் சோர்வுனால திரும்ப அது வந்து இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு பத்து டு பதினைந்து நாள் ஆகுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க இருபது மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஒரு லம்பாடி காளைங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவு, அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்கும். மற்றபடி பல் போடாத காளைங்க. குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கிறோம். நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குதுங்க. இன்னும் காயடிக்கவோ எதுவும் பண்ணலை. வண்டி உழவு பழக்கம் எதுவும் ஏற்படுத்தலை. நீங்கள் வாங்கிட்டு போய் வண்டிக்கோ உழவுக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். தரமான ஒரு லம்பாடி காளை, வயது இருபது மாதங்கள், பல் போடலிங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் வேணும், வண்டி உழவுக்கு பழக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மூன்றாவது ஈத்து குரா குட்டை சினை மாடுங்க. எட்டு புள்ளி ஐந்து மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குணமான மாடுங்க. பல் இப்போ தான் சேர்மானம் ஆயிருக்குது. ஈத்து மூணாம் ஈத்து குரா குட்டை சினை மாடு, எட்டு புள்ளி ஐந்து மாதம் சினை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் நம்ம கறக்க முடியும். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வீட்டுக்கு அழகாக அடக்கமாக ஒரு குட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான மாடாக சினை உத்தரவாதத்தோட கண்ணு போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு இந்த உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். ஈத்து மூணாம் ஈத்து, சினை எட்டு புள்ளி ஐந்து மாதம், கறவை காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்க முடியுங்க. விலை இருபத்தி எட்டாயிரம்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாகவும் அனுப்பி கொடுத்துட்ருக்குறோமுங்க. A one parcel service, Rathimeena parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து நம்ம அனுப்பிட்டுருக்குறோம். ட்ரை தீவனம், ஈரப்பதமிக்க தீவனம் ரெண்டுலேயும் ஒவ்வொரு மூட்டை நீங்கள் சாம்பிள் எடுத்து பாருங்கள். மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கால்நடை தீவனங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தீவனத்தை நீங்கள் ஒரு முறை எடுத்து பாருங்கள். மாதம் கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு ஆயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம சொல்கிறோம். கால்நடை தீவனங்கள் நம்ம இரண்டு வருடங்களாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறோம். மாதம் ஒரு ஆயிரம் ரூபா குறைஞ்சா கூட வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா மிச்சமாகும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ட்ரை தீவனத்தையும் ஒரு ஈரப்பதமிக்க தீவனத்தையும் பண்ணி பாருங்கள். நம்ம வாகனங்கள் டெலிவரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் முழுமையாக பண்ணுறோங்க, திருப்பூர் மாவட்டம் முழுசாக பண்ணுறோம், கோவை மாவட்டம் பண்ணுறோங்க, கரூர் மாவட்டம் பண்ணுறோம், நாமக்கல் மாவட்டம் பண்ணுறோம், சேலம் மாவட்டம் பண்ணுறோங்க. அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஓசூர் வரைக்கும் வருதுங்க. மாதத்துக்கு ஒரு முறை பெரம்பலூர் வரைக்கும் வருது. மாதத்துக்கு ஒரு முறை திண்டுக்கல் மாவட்டம் வருதுங்க. இந்த மாதிரி சுழற்சி முறையில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் மயிலையும் மாடுங்க. பத்து நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா தாலி வச்சா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. மடி வெளியே தெரியாது. நரம்பு தார பாருங்கள், பெருவரலோட இதாக இருக்குங்க. ஆமை மடின்னு சொல்லுவாங்க. கறக்க கறக்க சிறப்பு வந்து அருமையாக வருங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு. இப்போ நம்மகிட்ட வந்து நாலு நாள் ஆச்சுங்க மாடு. வந்தன்னைக்கு காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை இருந்தது. இன்றைக்கி காலையில் ரெண்டு சாயங்காலம் நேற்று சாயங்காலம் ரெண்டு இருந்து இப்போ இன்றைக்கி காலையில் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக இருக்குதுங்க. மாடு குடல் புழு நீக்கம் பண்ணதுக்கப்புறம் தவிடு தண்ணி அருமையாக குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஈத்து மூணா ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
காங்கேயம் மாடு வேணும், கிடாரி கன்று மாடாக வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், லேடிஸ் பிடிக்கணும், லேடிஸ் கறக்கணும், நேரம் ரெண்டு லிட்டர் பால் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அண்ணாங்கால் போட்டு அருமையாக மேய்ஞ்ச மாடுங்க. மேய்ச்சலுக்கும் ஏற்றது, கட்டுத்தறிக்கும் ஏற்ற மாடுங்க. மாடு கறிப்பிடித்த மாச்சுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவான மாடாக இருக்குங்க. ஏன்னா நல்ல நீள உயரம்ங்க, வால் ரொம்ப சன்ன வால், முகம் நல்ல கூரான முக அமைப்புங்க, பார்வைக்கு நல்ல எடுப்பான மாடுங்க. வாடலுங்கிற தவிர எந்த குறையும் இல்லை. விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் காலையில் ஆறரைலேருந்து எட்டு மணி வரைக்கும் கறப்போம். மாலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சரை வரைக்கும் கறப்போங்க. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க, தெளிவாக கறந்து பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க. இல்லை அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து கறக்குறீங்கனாலும் வந்து கறக்கும்போது பாலுக்கு நிற்கலினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. இந்த அட்வான்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் வேறு மாடு மாற்றிக்கிங்க, மாடு பிடிச்சி தான் ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் நம்ம பண்ணுறது கிடையாது. நல்ல கூரான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது, எட்டு பல்லு இருக்குது, கண் அருமையான கண்ணு கிடாரி கண்ணு, நல்ல காலூக்கமான கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், பூங்காம்பில் இருக்குது. விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க தார்பார்க்கர் மாடுங்க. முப்பது நாள் ஆன தார்பார்க்கர் கிடா கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு விட்டால் கன்று நேரம் ஒரு ஒன்று ஒன்றரை லிட்டர் பால் ஊட்டுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து தார்பார்க்கர் மாடு முப்பது நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்கும். பால் எறும் பாலாட்டு இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. கால் அணைச்சி தெளிவாக கறக்க முடியும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்ல டாப் கிளாஸான கன்று, கிடாரி கன்றுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தான் கண்ணுக்கு. கொஞ்சம் பின்னாடி ஸ்தானத்தை விட்டு பின்னாடி தள்ளி நீர் சுழியாக இருக்குங்க. மாடு தார்பார்க்கர் மாடுங்க. மாட்டுக்கு முதுகில் ஒரே, அதாவது சென்டர் சுழிக்கு பதிலாக ஏறு பூரானாவும் இறங்கு பூரானாவும் ரெண்டு கோடு மாதிரி இருக்குங்க. ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று பாட சுழி அப்படிலாம் கிடையாதுங்க. ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் பேரலாக ஜோடி சுழியாக நடுமுதுகை விட்டு ஒரு சுழி ரைட் சைட்லேயும் ஒரு சுழி லெஃப்ட் சைட்லேயும் ஏறு புறான் இறங்கு புறான் இறங்கு புறானாகவும் இருக்குங்க. மாடு சந்தை மதிப்பாக முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. கண்ணுக்குட்டி இன்றைக்கி நம்ம தனியாக பிரித்து கொடுத்தாலும் குறைஞ்சபட்சம் பன்னெண்டாயிரம் அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் விற்கும். அவ்வளோ குவாலிட்டியான கண்ணுங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பால் பீச்சிக்கலாம். கால் அணைச்சி கறக்கணும். பால் எறும் பாலுக்கு ஈக்குவலாக இருக்குது. தார்பார்க்கர் மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும் அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. கன்று மாட்டினுடைய விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பால் கறந்து காட்டுற வரைக்கும் நம்ம தெளிவாக போட்டிருப்போங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மூணு நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு மூன்றரை லிட்டர் பால் பீச்சிக்க முடியுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் பெரும் மாடு, கண் அருமையான கன்று, காலை கன்று. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ரெண்டு ஒன்றையும் கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற அளவுக்கு இருக்கும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல நீள உயரத்தில் பெரும் மாடுங்க. கண் அருமையான கன்று, காலை கன்று, காலை காலை அணைச்சி கறக்கணும். பல் இப்போ தான் கடை முளைப்புங்க. விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும், யூடியூப்பில் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சேனலை, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.